ஹலோ மக்களே, welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்குறோம் இருக்கோன்னா, ஆமாங்க, எக்ஸாக்ட்லி பழைய சாதம் தான். பழைய சாதம் வச்சு என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம வத்தல் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துருக்கோம். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ நேற்று உள்ள பழைய சாதத்தை நம்ம தண்ணி ஊற்றி வச்சிடணும். அதை மறுநாள் வந்துட்டு அந்த பாத்திரத்துலேருந்து தண்ணி ஒட்டை புழிஞ்சு இன்னொரு டப்புக்கு மாற்றிக்கோங்க. ஸோ இது மாதிரி முறுக்க மொத்த சாதத்தையும் ஒரு இதில் கன்வெர்ட் பண்ணிக்கோங்க. எவ்வளோ நல்லா நீங்கள் தண்ணி புழியிறீங்களோ அவ்வளோ நல்லா இருக்கும். வத்தல் சீக்கிரமாக காஞ்சிரும். இல்லைன்னா அது ட்ரை பண்ண கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். ஸோ இப்படி அந்த பழைய சாதத்தை மொத்தமாக தண்ணியை ட்ரைன் பண்ணி எடுத்து வச்சுக்கிறோம். இப்போது அதை மிக்சி கப்பில் நம்ம போட்டு பல்ஸ் பண்ண போகிறோம். ஸோ நான் பெரிய ஜார் எடுத்திருக்கேன். அதுக்கு எவ்வளோ பிடிக்குமோ அந்த அளவுக்கு நம்ம வந்துட்டு அந்த பழைய சாதத்தை மிக்ஸ் பண்ணுறோம். இப்போ அதை பல்ஸ் பண்ண போகிறோம். ஸோ கொஞ்சம் அரையில் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுறோம். கீழே அரைச்சிருக்கு, மேலே அரைக்கலை. கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விடுவோம். இல்லை கொஞ்சம் கப்பு காலியாக இருந்தால் இன்னும் கூட நம்ம சாதத்தை ஆட் பண்ணி நல்லா அரைச்சிக்கலாம். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணுறோம். இப்போ வந்துட்டு டேஸ்ட்டுக்காக நம்ம வந்து salt and chilli powder use பண்ணுறோம். ஸோ நான் ஒன் அண்ட் ஹாஃப் ஸ்பூன் சால்ட்டும் ஒன் ஸ்பூன் சில்லி பவுடரும் யூஸ் பண்ணியிருக்கேன் இந்த இன்க்ரீடியண்ட்டில் ஒன் ஜாருக்கு. நல்லா பல்ஸ் பண்ணிக்கோங்க. டேஸ்ட் பாருங்கள். உங்களுக்கு போதுமானவில் இருந்தால் ஓகே, இல்லைன்னா ஆட் ஆன் பண்ணிக்கோங்க. எப்போவுமே ட்ரை ஆன உடனே உப்பும் சரி காரமும் சரி கொஞ்சம் குறைஞ்சிருக்கும். ஸோ கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் பெட்டர் தான். கம்மியாக மட்டும் இருந்தால் ரொம்ப டேஸ்ட் இல்லாத மாதிரி இருக்கும். ஸோ கொஞ்சம் தூக்கல் இல்லை மீடியம் வந்துட்டு அக்செப்டபிள் நல்லாயிருக்கும். இப்போ இந்த கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்குது. கம் மாதிரி வரணும். ஒரு பேஸ்ட் கன்சிஸ்டன்சியில் இருந்தேன்னா நம்ம பர்ஃபெக்டாக இதை வந்து போட்டு எடுத்துக்கலாம். இப்போ இதுக்காக நம்ம காய வைக்கிறதுக்கு ஒரு அரிசி ஷீட் எடுத்திருக்கேன். அதை பாதியாக கட் பண்ணி ஓப்பன் பண்ணியிருக்கோம். இப்போது இதை வந்துட்டு ஒரு அச்சில் ஊற்றி நம்மளுக்கு தேவையான டிசைன்ஸை நம்ம ட்ரா பண்ணிக்கலாம். ரவுண்டாக இருக்கலாம், ஏபிசிடி இருக்கலாம், ஒன் டூ த்ரீ. ஸோ எந்த ஷேப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அதை நீங்கள் ட்ரை பண்ணலாம். நான் இங்கே ஏபிசிடி போட்டுறேன்.
ஸோ உங்களுக்கு தேவையான எந்த ஷேப்ஸ் வேணால் ட்ரா பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம ஆஸ் யூஷுவல் முறுக்கு எப்படி புளியுமோ அது மாதிரி போட்டு ஃபுல்லாக போட்டாச்சு. இப்போ ஷீட்டில் இருந்த மாவளவு போட்டாச்சு. இப்போ இதை வந்து நம்ம வெயிலில் நல்லா காய வைக்க போகிறோம் டூ டேஸ். இப்போது அடிக்கிற ஃபார்ட்டி டிகிரி டெம்பரேச்சருக்கு சீக்கிரமாக காஞ்சிரும். பட் ஸ்டில் ஒரு டூ டேஸ் போட்டோன்னா நல்லா பின்னாடியே காஞ்சிரும். நம்மளுக்கு அவ்வளோ சீக்கிரமாக பூச்சும் கெட்டும் போகாது, நல்லாயிருக்கும். ஸோ இப்போ காஞ்சோடனே அதுவே ஆல்மோஸ்ட் பிஞ்சு வந்துடும். இல்லைனாலும் நீங்கள் லைட்டாக கையை வச்ச உடனே அதுவே பிஞ்சு வந்துடும். ஸோ நான் உங்களுக்கு ஒன்று எடுத்து காட்டுறது பாருங்கள். ஸோ குவைட் ஈஸி, அதுவே வந்துடும். இதே கிளாத்தில் போட்டால் கொஞ்சம் டஃப்பாக இருக்கும் அதை எடுக்க, அதனால் நான் இந்த ஷீட் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் கிளாத் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ பின்னாடி நல்லா ட்ரை ஆயிடுச்சுன்னா நம்ம வந்து கரெக்டாக எடுத்துட்டோம் அப்படின்னு அர்த்தம். அவ்வளோதான். இப்போ நம்ம வத்தல் ரெடி பண்ணிட்டோம். இது எப்படி வறுக்கிறதுன்னு பார்க்குறோம். ஒரு வானலை நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. அடுப்பை பற்ற வச்சு ஹீட் பண்ணிக்கோங்க. இப்போ அது கொதிச்ச உடனே ஒரு சாம்பிளுக்கு ஒன்று போட்டு பார்க்குறோம். நல்லா பொரிஞ்சு வரும். ஸோ இப்போ வந்து நல்லா ட்ரை பண்ணி எடுத்துருங்க. இப்போ நீங்கள் தேவையான அளவு போட்டு பொரிச்சிக்கலாம், எந்த ஷேப் வேணால். ஸோ பாருங்கள், உங்களுக்கே தெரியுது அது நல்லா உப்பி வருது. ஸோ நல்லா க்ரன்ச்சியாக முறுமுறுவான ஸ்நாக்ஸ் ரெடி. ஸோ இதை நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு இது எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட்டை படிக்க நான் ரொம்ப ஆவலாக இருக்கேன். ஸோ இப்படி எல்லாத்தையும் போட்டு நம்ம எடுக்கிறோம். ஸோ இதாங்க நம்ம ரெடி பண்ண வத்தல். So toast tasty, so crunchy, so L ஷேப்பில் பண்ணியிருக்கோம். ஸோ இது மாதிரி உங்களுக்கு இஷ்டமான ஷேப்பில் ட்ரை பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள். And guys, thank you for watching. Don't forget to subscribe, do like, share, comment. இந்த வத்தலை இன்னும் டெக்கரேட்டிவாக பண்ணுறதுக்காக நீங்கள் வந்து சீரகம், சில்லி ஃப்ளேக்ஸ், பெப்பர் யூஸ் பண்ணிக்கலாம். Thank you.